விருச்சிக ராசியில் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம நட்சத்திர வழிபாடுகளை பார்க்கலாம். ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுடைய பிறந்த நட்சத்திரமான அனுஷம் நட்சத்திரம் தான் ஜென்ம நட்சத்திரம். கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், ஏன்னா அவர் நகர்ந்துகிட்டே இருப்பார். அப்படி நகர்ந்துட்டு இருக்கும் பொழுது உங்க விருச்சிக ராசிக்கு வந்து உங்களுடைய நட்சத்திரமான அனுஷத்தை கடக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சந்திர பலம் கிடைக்கும். கோச்சார சந்திரனும் ஜனகால சந்திரனும் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில இந்த காலம் இருபத்தேழு நாளைக்கு ஒரு முறை வரும். இந்த நாளன்று நாம ஒரு வழிபாடுகளை மேற்கொள்வது மிக மிக நன்மை. அப்படி பார்க்கும்போது அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் முருக வழிபாடுகளை மேற்கொள்வது மிக மிக ஒரு உன்னதமான ஒரு யோகம் கிடைக்கும். ஒரு சில நூல்களில் மூகாம்பிகை வழிபாடு, மூகாம்பிகை தாயார் வழிபாடுகள் செய்வதும் யோகம் தரும். இந்த வழிபாடுகளை மேற்கொள்ளும் பொழுது கடன், பகை, வம்பு, வழக்கு இதிலிருந்து வெளியேறுவதற்கு உதவும். குடும்ப உறவுகளில் வரக்கூடிய சிக்கல்கள், கணவன் மனைவி பிரச்சனைகள், பகை கொஞ்சம் வெளியே வரும். பிரார்த்தனைகள் தான் இங்க முக்கியம். வீடு, வாகன சொத்துக்களை வாங்கணும்னு நினைக்கிறவங்க தன்னுடைய தனம், குடும்பம், வாக்கு விருத்தி இதற்கு எல்லாமே இந்த நாளில் நீங்க வழிபாடுகள் செய்யும்போது, அதாவது முருக வழிபாடு அல்லது மூகாம்பிகை தாயார் வழிபாடு, இந்த வழிபாடுகளை நீங்க மறக்காம கோயிலில் போய் பண்ணிட்டு வாங்க. மற்ற மதத்தினரும் கிறிஸ்தவராக இருந்தால் உங்களுக்கு ஜோடி நம்பிக்கை இருந்தால் நீங்களும் உங்களுடைய மதஸ்தலம் சர்ச்சுக்கு போய் இந்த இந்த நாளில் நீங்கள் வழிபட்டு வாங்க. அனுஷம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள். நீங்கள் ஒரு இஸ்லாமியராக இருந்தாலும் ஜோடி நம்பிக்கை இருந்தால் இந்த நாளில் நீங்கள் மசூதி, தர்கா தொழுகை மேற்கொள்ளலாம். மற்ற நட்சத்திரக்காரர்கள் எல்லாருக்குமே என்னுடைய video channel Kondranki Dhanasekar YouTube video சேனலில் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னா மற்ற நட்சத்திரங்கள் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கிறேன். ஒன் பை ஒன்னாக நான் வந்து இதை அப்லோடு பண்ணிட்டு இருக்கிறேன், பாருங்கள். ஜென்ம நட்சத்திர நாளன்று இந்த வழிபாடுகளை நீங்கள் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா ஜென்ம நட்சத்திர வழிபாடு ஒரு யோகம் தரக்கூடிய வழிபாடு. இந்த நாளில் நம்மளுடைய யோகங்களை நாம் வாங்கிக்கலாம், கெடுபலன்களை வழிபாடுகள் செய்வதன் மூலியமாக குறைச்சிக்கலாம். செய்து பாருங்க. நன்றி, நமசிவாயம்.